வரி குதிரையின் வரியை கூட எண்ணிவிடலாம், ஆனால் திமுக போடுகின்ற வரியை எண்ண முடியாது என திருவாரூரில் முன்னாள் அமைச்சர் காமராஜ் ஆர்ப்பாட்டத்தில் பேச்சு. தமிழகத்தில் மூன்றாவது முறையாக மின் கட்டணத்தை உயர்த்தியும் நியாய விலைக் கடைகள் வழங்கப்பட்டு வரும் பருப்பு, பாமாயில் ஆகியவற்றை நிறுத்த முயற்சிக்கும் திமுக அரசை கண்டித்து தமிழகம் முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என அறிவித்த நிலையில் தமிழகம் முழுவதும் இன்று அதிமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக திருவாரூர் புதிய ரயில் நிலையம் முன்பு முன்னாள் உணவுத்துறை அமைச்சரும் நன்னிலம் சட்டமன்ற தொகுதி உறுப்பினருமான காமராஜ் தலைமையில் தமிழகத்தில் மூன்றாவது முறையாக மின் கட்டணத்தை உயர்த்தியும் நியாய விலைக் கடைகள் வழங்கப்பட்டு வரும் பருப்பு, பாமாயில் ஆகியவற்றை நிறுத்த முயற்சிக்கும் திமுக அரசாங்கத்தை கண்டித்து 500க்கும் மேற்பட்ட அதிமுகவினர் கண்டன கோஷங்கள் எழுப்பி தமிழக அரசுக்கு எதிராக வாசகங்கள் பொறித்த பதாகங்கள் ஏந்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேடையில் தொண்டர்கள் அரிக்கன் விளக்கை தலையில் வைத்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. அப்பொழுது பேசிய முன்னாள் அமைச்சர் காமராஜ், திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து மக்கள் அல்லல் படுகின்றனர், அவதிப்படுகின்றனர். 3 ஆண்டுகளாக மக்களை அல்லல் படுகின்ற ஆட்சியாக திமுக உள்ளது. வரி குதிரையில் இருக்கும் வரியை கூட எண்ணிவிடலாம், திமுக போடுகின்ற வரியை எண்ணவே முடியாது என்பதை இன்னைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. எதற்கெடுத்தாலும் வரியாக உள்ளது என பேசினார்.
கெட்டு போச்சு.
சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சு.
200 நாட்களில மாநிலம் முழுவதும் நடைபெற்றுள்ள 595 கொலை சம்பவங்களே இதற்கு சாட்சி.
200 நாட்களில் மாநிலம் முழுவதும் நடைபெற்றுள்ள 599 கொலை சம்பவங்களே சாட்சி.
கெட்டு போச்சு, கெட்டு போச்சு, விடியா திமுக ஆட்சியில சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு.
கெட்டு போச்சு, கெட்டு போச்சு. விடியா திமுக ஆட்சியில சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு.